ரோமர் 6:19 என்ன சொல்லப்பட்டிருக்கிறார்? உங்கள் மாமிச பலவீனத்து நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. நம்ம முற்காலத்துல மாமிசத்துக்கு தான் ஒப்பு கொடுத்திருந்தோம். நம்ம ஆண்டவரை பத்தி அறியாத நாட்கள்ல, ஆண்டவரை பத்தி நம்ம ரட்சிப்புக்குள்ள வராத நாட்கள், ஆண்டவரை பத்தி அறியாத நாட்கள் நம்ம மாமிசத்தை என்ன பண்ணியிருந்தோம்னா, என்ன செஞ்ச உலகத்துக்கு, அசுத்தத்துக்கு, அக்கிரமத்துக்கு, காம விகாரத்துக்கு, வேசித்தனத்துக்கு, விபச்சாரத்துக்கு, இப்படிப்பட்ட காரியங்களை என்ன செஞ்சிருந்தோம், நம்ம அவங்களை ஒப்பு கொடுத்திருந்தோம். ஆனால் இப்பொழுது ரட்சிக்கப்பட்ட பிறகு நீதிக்கு நம்ம சரீரங்களை ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லி தேவன் சொல்கிறார். நம்முடைய அவயங்களை நீதிக்கு அடிமைகளாய் ஒப்பு கொடுங்கள் என்று சொல்கிறார். நீதினா என்னதுன்னா பாவத்திலிருந்து வெளியில வர்றது. தேவன் சொல்றாருல, எப்படி எல்லா நீதியை நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது அப்படின்னு சொல்லி யோவான் ஸ்நானன்கிட்ட ஞானஸ்தானம் பெறும்போது தேவன் சொல்லுகிறார்.